இரண்டாயிரம் ஆண்டு பழமையான சிவனின் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் இரண்டாவது திருவிளையாடல் நடந்த இடமான அருள்மிகு ஸ்ரீ முக்தீஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் எட்டு பன்னெண்டு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நிகழ்வுற்றது. மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு ஸ்தலமானது இது.
திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராணம் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கலந்தருள் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் நாடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மன்னுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல. பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க. அன்னநடை மடவாளுமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
சீராரும் தெய்வத் திருவருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணோடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே.